மத்திய அரசு அலுவலகங்களில் ஊழியர்களுக்கு வேலை நேரம் என்பது காலை 9 மணி முதல் மாலை 5:30 மணி வரை என நேரம் வகுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நேர கட்டுப்பாட்டினை அரசு ஊழியர்கள் எவருமே பின்பற்றுவது இல்லை என சமீப காலமாகவே அதிகப்படியான குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. ஆதார் தகவலுடன் கூடிய கைரேகை வைக்கும் பயோமெட்ரிக் வருகை பதிவேடு வைத்த போதிலும் ஊழியர்கள் வேலைக்கு தாமதமாக வருவதையே வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறை modi பதவியேற்றதை தொடர்ந்து அரசு ஊழியர்களுக்கு கெடுபிடிகள் ஆரம்பமாகி இருக்கிறது. இது தொடர்பாக மத்திய அரசின் பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது. அதில் அரசு ஊழியர்கள் தாமதமாக வருவதற்கு 15 நிமிடங்கள் வரை விதிவிலக்கு அளிக்கப்பட்டது. அதன்படி காலை 9:15 மணிக்கு மேல் தாமதமாக வரும் ஊழியர்களுக்கு அரை நாள் சம்பளம் பிடித்தம் செய்யப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல அனுமதியின்றி விடுமுறை எடுத்தால் அது விடுமுறையாக எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய அரசு ஊழியர்கள் மறைமுகமாக தங்கள் கண்டனங்களை விடுத்து வருகின்றனர். பல நாட்கள் தாங்கள் இரவு அதிக நேரம் வேலை செய்து வருவதாலும் வீட்டில் வைத்தும் அலுவலக வேலைகளை கவனிப்பதாகவும் கூறிய ஊழியர்கள் இவ்வாறான அறிவிப்பை வாபஸ் பெறுமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். அதிகப்படியான ஊதியத்தையும் ஏகத்துக்கும் அதிகமான சலுகைகளையும் பெறும் அரசு ஊழியர்கள் தங்கள் வேலையை சரிவர செய்வதில்லை என மக்கள் மத்தியில் இருந்து புகார்கள் எழுந்த நிலையில் இப்படியான அறிவிப்பு வெளியாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் மத்திய அரசின் இந்த அறிவிப்பின் காரணமாக தங்களுக்கு ஏற்பட்டு வந்த சிரமம் ஓரளவு குறையும் என்கின்றனர் பொதுமக்கள்.